மதம் மாறுறது அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு உண்மையிலே தனிப்பட்ட முறையில் எந்த அளவுக்கு பலன் அளிக்குது, இல்லை அது நம்முடைய இனத்துக்கு வந்து எப்பேற்பட்ட தீங்கு இழைக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வரும் இல்லையா? ஒருவேளை வந்து நம்ம கல்விக்காகவோ இல்லை வந்து நம்மளுடைய கஷ்டங்களுக்காகவோ மதம் மாறிட்டோம்னா அது வந்து எந்த அளவுக்கு நீண்ட கால ரெசல்யூஷனாக இருந்துட்டு இருக்கு நமக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் வரும் இல்லையா? இப்போ மதம் மாறியவன் அப்படின்ற புக்கை வந்து பூ. சோமசுந்தரம் அவர்கள் தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு. அந்திரேய் ஊப்பித் அப்படி அப்படின்றவர் வந்து இதை வந்து எழுதியிருக்காரு. இந்த கதை எழுதி ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்குங்க. ஆனால் இப்போ வரையிலுமே வந்து எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இந்த கதையினுடைய அமைப்பு இருக்குது. இந்த கதையை வந்து லாட்விய மொழியில் எழுதியிருக்காரு. இதனுடைய உண்மையான பேர் தெரியல. இது வந்து கலப்பை பதிப்பகம் வந்து மதம் மாறியவன் அப்படின்னு சொல்லி இந்த சோவியத் இன மொழி சிறுகதையில் ஒரு சிறுகதையை மட்டும் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஒரு நூறு பக்கத்துல தாங்க இருக்கும். ஆனால் இது பேசக்கூடிய விஷயம் வந்து நிறையவே இருக்குது. இந்த சிறுகதை வந்து முக்கியமாக எதை பற்றி பேசுதுன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இது இந்த எழுத்தாளர் வந்து யாரையுமே மென்ஷன் பண்ணலை. அது இங்கிலாந்தா இல்லை வந்து யாரு யார் வந்து யார் அடிமைப்படுத்தினாங்க அப்படின்றலாம் மென்ஷன் பண்ணலை. பட் வந்து ஆப்பிரிக்கா அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒட்டி மக்களை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி எழுதியிருக்காரு. ஒரு ஆப்பிரிக்காவில் வாழக்கூடிய ஒரு சின்ன சிறுவன், அவனுக்கு வந்து பேரே இருக்காது, அவனுக்கு வந்து முதல்ல ட்ரெஸ்ஸே இருக்காது. அப்படியான சிறுவர்கள் தான் ரொம்ப அதிகமாக அங்கே இருந்துட்டு இருப்பாங்க. ஆண்களும் பெண்களும் அரைகுறையான ஆடைகள் தான் இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பறவையோட முட்டையை பிடிச்சி வந்து சமை சமைச்சு சாப்பிட்றது, அது மாதிரி அவங்க அப்பாவுக்கு வந்து அந்த ஆற்றங்கள்ல இருக்கக்கூடிய மீன்களை பிடிக்கிறது தான் தொழில். இப்போ என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நாளாக வந்து அந்த ஊர் மக்களெல்லாம் என்ன பார்க்குறாங்கன்னா, வெள்ளைக்காரங்க வெள்ளையா இருக்கவங்க வந்து இவங்ககிட்ட வந்து யானை தந்தத்தை வாங்கிக்கிட்டு இல்லை தோலை வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக ஒரு பகட்டான பொருட்களை வந்து கொடுக்குறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். ஒரு சின்ன சின்ன குடிசையில தேவையான பொருட்களை மட்டும் வச்சு வாழக்கூடிய மக்களுக்கு இந்த பகட்டை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது நிறைய மனிதர்கள் வந்து வெள்ளை வெள்ளையா வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கதை ஆரம்பிக்கிறப்ப ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு வெள்ளைக்கார லேடியை வந்து படகு ஒடிஞ்சு அந்த பக்கம் வரும்பொழுது, ஆத்தங்கரை பக்கமா வரும்பொழுது அவங்களை வந்து பிடிச்சி தின்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து என்னன்னா இந்த கதையை சொல்லக்கூடிய சின்ன பையனுடைய தாத்தாக்கள் பேசிக்கிட்ட ஒரு யூகமான கதைன்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த சின்ன பையன்கிட்ட தான் கதையை ஆரம்பி, இந்த பையனுக்கு வந்து பேர்லாம் எதுவும் கிடையாது. இப்போ இந்த வெள்ளைக்காரங்களாம் வந்துட்டே இருக்காங்க நிறைய பேர். வந்து வரவங்க என்ன பண்றாங்கன்னா, ஆண்கள் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பெண்கள், குழந்தைகள், அப்புறம் வந்து இந்த வயசானவங்களை என்ன பண்ணுறாங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, சாகடிக்கிறது அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, திடீர்னு அவங்களுடைய வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து எந்த பொருள் வேணும் வேணாலும் அவங்களே முடிவு பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் வரி கொடுத்தாகணும் அப்படின்றாங்க. இவங்களே ஒரு பண்டமாட்டமெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இவங்களே வரி கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த கதையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிச்சிக்கிட்டே போகுது. இப்போ இதுக்கெல்லாம் ஹைலைட்டான விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு பாதிரியாரையும் கூட்டிகிட்டு வருவாங்க, சரிங்களா? இப்போ இங்கே இருந்தால் ஒரு மெயினான கதை மதம் மாறியவன் அப்படின்றத ஆரம்பிக்குது. இப்போ இந்த பாதிரியார் எப்படி இருப்பாருன்னு சொல்லி இந்த பசங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. அவர் வராரு, புக்கை கையில் எடுக்கிறாரு, அது கலர் புக்காக இருக்குது. அவர் அந்த புக்கு கிட்ட ஏதோ சொல்கிறாரு. ஸோ சொல்கிறாரு. அந்த புக்கு கிட்ட சொல்லி முடிச்சதுக்கப்புறம் முட்டி போட்டு அப்படியே மேலே வந்து பார்த்துட்டு இருக்காரு. மேலே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உத்து மேலே பார்க்குறாரு. மேலே ஒன்றுமே என்னன்னு தெரிஞ்சு பண்ணி எழுந்து போயிடுறாரு. ஸோ இந்த குழந்தையுடைய புரிதல் அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் வரக்கூடிய பாதிரியார் இவங்க வந்து கன்வெர்ட் பண்ணுறாரு. ஆதி கிறிஸ்தவம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
இயேசு அப்படின்ற தெய்வம் அது ஒரு உன்னதமான மனிதர். அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப அடித்தட்டு மக்களுக்காக கண்ணீர் சிந்தினவர், அன்பை மட்டுமே கொடுத்தவர். அப்படிப்பட்டதான் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த ஆதி கிறிஸ்தவம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. அது எப்போ வந்து ஒரு மக்கள் வந்து ஐரோப்பிய மக்கள்லாம் எடுத்து அடாப்ட் பண்ணிட்டு ஒரு காலனி ஆதிக்கத்தை கொண்டு வரும் பொழுது அது அவங்களுடைய ஒரு மெட்டுமித்தனமான தெய்வமாக மாறி போயிடுது. தோப்பா வந்து ஒரு இடத்துல எழுதியிருப்பாரு, எப்படி வந்து சிறு தெய்வங்கள்லாம் வந்து பெருதெய்வமாக மாறுச்சு, வழிபாட்டு முறையாக மாறுச்சு, நாமெல்லாம் எப்படி சிறு தெய்வத்தை மறந்துட்டு பெருந்தெய்வத்துக்கிட்ட போகணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் தோப்பா பேசியிருப்பார். அப்போ அது எல்லா இடத்துக்கும் எல்லா சூழலுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்போ இவர் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிள்ளைங்களை கிறிஸ்தவ மத போதனை பண்ணி மாத்துறாரு. நீங்கள்லாம் பாவம் பண்ணிட்டாங்க, ஸோ நீங்கள் பாவம் பண்ணி போய் கெட்டுட்டே தான் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், கடவுள் வந்து உயர்ந்தவர் தான், அவருக்கு அடுத்தது இருக்கிறது நம்முடைய அரசர். ஆனால் அதை வந்து எப்பயுமே மைண்டில் வச்சுக்கணும். அவருக்காக தான் நீங்கள் வந்து ப்ரே பண்ணணும். அடுத்து நம்முடைய அதிகாரிகளுக்காக ப்ரே பண்ணணும். அடுத்து ஓகேவா? அடுத்து வந்து நாலாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது நம்ம மைண்ட் செட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ மெக்கால கல்வி முறை அப்படின்றது பிரிட்டிஷ்காரங்க நம்மளை வந்து ஒரு வேலை வாங்குறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட கல்வி முறை தான். இப்போ நிறைய ஆர்கியூமெண்ட்லாம் போயிட்டு இருக்குல்ல, அது மாதிரி ரோமானிய சட்டத்தை வந்து ரொம்ப ஆப்பட மனசுல பதிய வச்சிடறாங்க. அது எப்படின்னா, ஒரு இடத்துல இந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் வரும்பொழுது நீங்கள் வரும்பொழுது உங்கள் கையில் வந்து பைபிள் இருந்தது, நிலம்லாம் எங்கள் கிட்ட இருந்துச்சு. ஆனால் எப்போ நாங்கள் மதம் மாறணுமோ அப்போ என்ன ஆகுதுன்னா பைபிள் எங்கள் கையில் இருக்குது, நிலங்கள்லாம் உங்கள் கையில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு வாசகம் ஒன்று வரும். அது ஒரு செவி வழி செய்தியாக ஒரு முன்னுரையில் சொல்லிருக்கக்கூடிய விஷயம் தான் அது. அப்போ இந்த நிலங்களெல்லாம் அவங்களுடையதாக இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் வந்து அரசருக்குரியது, தனி சொத்தாக மாறிடுச்சு, நீ அங்கே போகக்கூடாதுன்னு தடை விதிச்சிடுறாங்க. அங்கே உள்ள நுழையக்கூடிய மக்களெல்லாம் வந்து அடித்து கொன்னுடுறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே ஒரு வெள்ளைக்காரங்களாம் அடித்து சாப்பிட்டீங்க அப்படின்றதுனால நாங்கள் கொன்னுடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உடனே என்ன ஆகுதுன்னா இவனை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது, ஆனாலும் கூட மதம் மாறணும் அப்படின்னா சூழ்நிலை இப்படி நிறைய முரண்பாடு வச்சு ரொம்ப அழகாக கதையை கொண்டு போயிருப்பாரு. இவர் சொல்லுவார், நம்ம அண்டைய எல்லாரும் நேசிக்கணும், அவங்களோட அன்பாக இருக்கணும். ஆமாம், நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், உங்க ஊரில் புரட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்கள மட்டும் பார்த்தா விட்டுறாத, என்கிட்ட முதல்ல இன்டிமேட் பண்ணுங்க, நான் அவங்கள கொத்தி கொல்லணும் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாரு. ஆஹ் அப்போ வந்து இதுல வந்து இந்த கதையில சின்ன பையன் ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தான்ல, அவன் வந்து ரொம்ப சுட்டியா இருப்பான், ஜுட்டியா இருப்பான். அவன் என்ன பண்ணான், கொஞ்சம் கொஞ்சமா இவர்கிட்ட நிறைய விஷயம் கத்துக்குவான். அப்படியே ப்ரேயர் பண்றதை கத்துக்கிட்டு இம்ப்ரெஸ் பண்ணுவார் அவரு. ஒரு நாள் பாதிரியார் போகிற வழியில ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாரு. பாதிரியார் வந்து, ஆஹா ரொம்ப அற்புதமான பையனா இருக்கே, இப்படி தான் ப்ரேயர் பண்ணணும், நான் உன் பாவத்தெல்லாம் மன்னிப்பு வேண்டிக்கோடான்னு சொல்லும் பொழுது உடனே அவன் சொல்லுவான், ஆஹ் உடனே கடவுள் அப்பதான் அவன் காட்சி தர்றாரு. இல்லை இப்பயே காட்சி தர்றாரு. காட்சி தர்றாரா, எப்படிரா? ஆஹ் கடவுள் அங்கே உட்காந்துட்டு இருக்காரா, அவர் புகை பிடிச்சிட்டு இருக்காரா, ஆஹ் நேற்று எங்கள் அப்பா அடிச்சான் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்காரன், அவனை வந்து அவனை மாதிரியே இருக்கக்கூடிய வெள்ளைக்காரன் வந்து கடவுள் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்லும்போது செம்ம கடுப்பாடு பாதிரியார். ஏன்டா பொய்யாடா சொல்றேன்னு சொல்லி செம்ம உதை கொடுப்பாரு. ஆஹ் ரொம்ப அதிகப்படியான டென்ஷன் ஆகிட்டு கத்துவார். கத்தும் போது சொல்லுவார், டேய் ஆஹ் நான் உங்ககிட்ட கத்தி கத்தி சாகிறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம்டா, ஏன்னா உங்க ஆளுங்கள்லாம் பத்தாயிரம் பேர் சாகலாம், ஆனா என் ஒரு ஒத்த உசுறு போகக்கூடாதுடா அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் வந்து அந்த மக்களை வந்து எப்படி பாக்குறாங்க, காலனி ஆதிக்கம் பண்றவங்க எப்படி இந்த மக்களை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல கதை போயிட்டு இருக்கு. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, மதம் அப்படின்ற விஷயம் வந்து அன்பை போதிக்கக்கூடிய மதமாக இருந்தாலும் சரிதான், அது எப்படி ஆட்சியாளர்கள் அவங்களுடைய சார்பாக எடுத்துக்கிட்டு இந்த மக்களை எப்படி அடிமைப்படுத்துறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் பேசுனதோடு மட்டும் இல்லாமல் இந்த அடிமைத்தனமான விஷயங்கள் அந்த மதத்தை மாற்றி அந்த மதத்தின் வழியாகவே என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய இன மக்களுக்கு எதிராக எப்படி இந்த மக்களை ட்விஸ்ட் பண்ணி விடுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப சீரியஸான சப்ஜெக்ட் எடுத்து ரொம்ப அழகாக பேசியிருக்காரு. நூறு பக்கத்துக்கும் குறைச்சலாக இருந்தாலும் கூட இது பேசக்கூடிய விஷயங்கள், நாம் அதை படிச்சுட்டு யோசிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அபரிமிதமாக இருக்குது. ஏன்னா இந்த இன்றைய காலகட்டம் வரையிலையுமே இதுதான் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. சரி, இந்த கதையில அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த சின்ன பையன் நான் ஞானஸ்தானம் பண்ணிட்டு இவனை வந்து என்ன பண்றான்னா அவருடைய அந்த வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறார், அவருடைய ஊருக்கு கூட்டிட்டு போறார். அதான் ஊர் எதுவும் மென்ஷன் பண்ணல இல்லையா. ஸோ ஊரு ஊருக்கு கூட்டிட்டு போகும்போது அவருடைய மெயின் பர்பஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இவனை வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி என்னங்கன்னா இவன் மாறி திரிஞ்சிட்டான் அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்துறது தான் நோக்கம். அப்படி கூட்டிட்டு போகலான்னு யோசிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இங்கே உள்ளூர் கலவரம் ஒன்று நடக்குது. அதாவது இவங்களுடைய தங்க வயல்கள்லாம் ஆஹ் வெள்ளைக்காரங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றதுனால உள்ளூர் கிளர்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா அவங்கள வந்து ஒரு நாலஞ்சு பேர் சாவடிச்சிட்டாங்க. ஓகேவா, அதிகபட்சமாக பத்து பேர் இருபது பேர் சாவடிச்சிருப்பாங்க. அந்த பத்து பேர் இருபது பேர் சாவடிச்சிட்டாங்க அப்படின்றதுனாலையும் அந்த ஆஹ் நிறைய அந்த விலை உயர்ந்த பொருட்கள் வந்து கப்பலில் இவங்க ஏற்றிட்டு போகும்போது இந்த கிளர்ச்சியாளர் அந்த கப்பலை மூழ்கடிச்சாங்க அப்படின்றதுனாலையும் அவங்க வாழக்கூடிய நாட்டுல இருந்து நிறைய படைகளை இறக்கி அந்த ஆற்றுல ஒரு அதாவது அந்த ஆற்றின் தண்ணியினுடைய கலரே தெரியாத அளவுக்கு ஒரு ரெட்டிஷா மாத்தி அத்தனை பிணங்களை வந்து மிதக்க விடுவாங்க. சரிங்களா? அந்த பிணங்களை தின்னு தின்னு அந்த அந்த க அந்த பிணத்தை தின்னக்கூடிய அந்த கழுகுகள்லாம் வந்து நான் சலிப்படைஞ்சிடும். சரி, என்னடா சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்ற மாதிரியாக செய்வாங்க. அதே சமயத்துல இவனுடைய அம்மா வந்து துப்பாக்கி முனையில குத்தி கிழிச்சிடுவாங்க. பெண்களையும் கிழவிகளையும் சாகடிச்சிடுவாங்க, குழந்தைகளையும் சாவடிச்சிடுவாங்க, திடகாத்திரமான ஆண்களையும் வந்து அடிமைகளாக கூட்டிட்டு போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் இவன் தம்பியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படி தலையை பிடிச்சி பாலில் அடிச்சு கொண்டுடுவாங்க. இவங்க அப்பா என்ன செய்வாங்கன்னா உடம்பு ரத்த காயத்தை உண்டாக்கி மரத்துல தலையீடா அவனை க தலையீடா தொங்க விட்டு ஆஹ் எறும்பை கடிக்க விட்டு ஏழு நாள் ராவும் பகலும் கத்தியே கதறியே செத்துருவான் அவங்க அப்பா. செத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் அந்த வெள்ளை எலும்பு தான் மிஞ்சம். இப்படியான ரொம்ப அதீதமான அக்கிரமங்களை வந்து ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு சமயம் என்ன பண்றாங்கன்னா இவங்களும் மதத்தை மாற்றி அன்பை போதிக்கணும், நீங்க வந்து அரசை கீழ்ப்படியணும், உங்களுடைய பாவங்களுக்காக வேண்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இப்படியான கொடுமைகள்ல இவர் என்ன பண்றாங்கன்னா இவனை ரொம்ப பிடிக்கும் தானே, ஆனா இவனை வந்து தப்பிக்க வச்சு அவங்க கூட்டிட்டு அவங்களுடைய ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டு ஃப்ரேம் பண்றாரு. இவங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப காட்டு மிருகத்தனமா இருந்துட்டுறாங்க, நான் தான் வந்து இவங்கெல்லாம் வந்து இவனை வந்து எப்படி ஆக்கி வச்சிருக்கேன் பாருங்க, கடவுளுக்கு அடிப்பணியை வச்சிருக்கேன் பாருங்கன்னு சொல்லி எல்லா முன்னாடியும் இவனை ப்ரூஃப் பண்ண வச்சு அந்த ப்ரேயர்லாம் சொல்ல வச்சு பெரிய ஊர்வலம் நடத்தி கொண்டு போய் நிப்பாட்டி அந்த பெரிய ஃபாதரியார்கிட்ட என்ன பண்ணா அப்ரூவல் வாங்கி நிறைய காசு பணத்தை வந்து அந்த ஊர் ஜனங்க வாரி வழங்குவாங்க. இவனை பார்த்து திருத்திட்டியா, இவன் எப்பேற்பட்ட மனுஷனா மாறிட்டான் பாருன்னு சொல்லி நிறைய காசு பணத்தை மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா கட்டி கொடுத்துட்டு இந்த பனி மீதி மிச்ச பத்தியும் மாத்துன்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாங்க. இப்போ இவன் வந்து இந்த ஊர்லயே இருப்பான்.
இந்த ஊர்லேயே இருந்துட்டு ஒரு வேலை அவன் வாங்கி தருவார் ஒரு சர்ச்சில். இந்த வேலையை செய்யும் பொழுதெல்லாம் வந்து அவனை என்னால் எல்லாமே டாலரேட் பண்ணிக்க முடியுது. ஆனால் அவர் ஒரு பிரசன்ட் பண்ணியிருப்பார் ஒரு இயேசுடைய உருவத்தை, அதை மட்டும் அவனால் பார்க்கவே முடியாது. அது ஏன் தெரியல, அதை பார்க்குறப்பலாம் அவங்க அப்பாவுடைய ஞாபகம் வந்துடும் அவனுக்கு. ஆனால் இவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிச்சு பாருங்களேன், அவங்க அப்பாவை அவங்க தான் கொன்னு இருக்காங்க, அம்மாவை மோசமாக குத்தி கிழிச்சிருக்காங்க, தம்பியை வந்து அடிச்சே கொன்னு இருக்காங்க. இவ்வளோ கொடுங்கோலர்களுடைய மத்தியில் இவன் மட்டும் கொஞ்சமாக அந்த மதத்தின் மத ரீதியாக கொஞ்சம் வளர்ந்த மாதிரி காமிக்கிற மாதிரி இருந்தாலும் கூட அவன் மைண்டில் அதை பற்றி எதுவுமே தாட் ப்ராசஸிங் இருக்காது. அவன் வந்து அவனுடைய வாழ்க்கையை மொத்தமே சுயநலமாக தான் மாறும். அவன் இந்த மதத்தை வச்சு எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக முன்னுக்கு வந்து எப்பேற்பட்ட ஆளாக மாறுறான், அவனுடைய இனத்துக்கு எதிராகவே எப்பேற்பட்ட மோசமான காரியங்களை பண்ணுறான் அப்படின்ற மாதிரி இந்த கதையினுடைய போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே போகுது. இந்த கதை வந்து ஒரு மனுஷன் மதம் அப்படின்ற விஷயத்தை வச்சு எப்படிலாம் ப்ளே பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தா மதம் மாற்றுறது இவனுடைய மெயின் பாயிண்ட் ஆஃப் வியூ. மதம் மாற்றப்பட்டவன் என்ன பண்ணுறான், அதை வந்து ஒரு ஒரு மெயின் சோர்ஸாக எடுத்துகிட்டு எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றான், எல்லாரும் தூக்கி தும்சம் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருப்பாங்க. உண்மையிலேயே வந்து இது பேசப்படக்கூடிய பேச வேண்டிய ரொம்ப அற்புதமான ஒரு சிறுகதை தொகுப்பு. அதாவது சிறுகதை மட்டும்தான் இது. இதுக்கு வந்து அணிந்துரை வந்து ஆ சிவசுப்பிரமணியன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகழகான விஷயம் வந்து பெரியவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான மொழிபெயர்ப்பும் கூட. இது எப்படி கண்டுபிடிச்சி, இதனுடைய ஒரிஜினல் கதையினுடைய பேர் கூட தெரிலங்க. இந்த கலப்பை பதிப்பகம் வந்து இதை கண்டுபிடிச்சி ரொம்ப அழகான ப்ரெசன்டேஷனாக நம்ம கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வாசித்து பார்க்க வேண்டிய சிறுகதை. வாசித்து நம்முடைய இன்றைய காலகட்டத்துக்கு நம்ம எந்தெந்த விதத்தில் அடிமையாகிட்டு இருக்கோம் யோசிச்சு பார்க்கும்போது நிறைய பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அமேசானோ இல்லை வந்து ஒரு மேக்ஸோ வரும்பொழுது எல்லா ஊர்லேயும் வந்து இந்த வாணிபத்தை வச்சு நம்ம வந்து அடிமைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தாட் கண்டிப்பாக நமக்கு வரும். நம்மளை ஒரு சுய சிந்தனைக்கு உள்ளாக்கும். மதம் மாறுறதுனால நமக்கு என்ன வகையான லாபங்கள் கிடைக்குது, என்ன எதை நம்ம இழக்கிறோம், எதை நம்ம மீட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள். இவங்களுடைய ஆதி வழிபாட்டு முறையோடு சொல்லியிருப்பாங்க. ஒரு புண் ஒரு சின்ன கண்ணாடி சில்லை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த கண்ணாடி சில்லை வச்சுக்கிட்டு அதை வந்து கடவுளாக நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட வந்து பிரார்த்தனைலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அந்த கண்ணாடி சில்லையில் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே முகத்தை வந்து பார்ப்பாங்க. அது அவங்க முகம்னு சொல்லி தெரியாது. ஒரு வேட்டையை போயிட்டு நல்லா ஜெயிச்சிட்டாங்கன்னா, அந்த வேட்டை கிடச்சிருச்சுன்னா, நினைக்கிற மாதிரியான வேட்டை கிடச்சிருச்சுன்னா அதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக கண்ணாடி சில்லுக்கு முன்னாடி ஆடுவாங்க. இப்போ ச ஒரு வேளை வந்து அவங்க வேட்டையில் அடிபட்டு எல்லாம் வந்தாங்கன்னா கண்ணாடி முன்னாடி நின்று ஓன்னு அழுவாங்க. அதுவும் அழுவோம். அது அவங்க தான் தெரியாமல் அந்த கண்ணாடி மனுஷன் அழுகுறான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகாக பேசியிருக்காங்க. கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க, வாங்கி படிச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.